உங்களுக்கு ஆய் சொல்லுங்க மாமா.
ஆய்.
இன்றைக்கி எனக்கு என்ன சமையல் செஞ்சு தர?
முட்டை பொரியல்.
முட்டை பொரியல். ஓகே, எண்ணெய் ஊற்றி வச்சு ஆ சொல்லணும், ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்குவாங்கல்ல. பச்சை மிளகா, நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம். சமைக்க வரோம், ஆனால் பேச மாட்டாரா ஃப்ரெண்ட்ஸ்? அவர் பேச மாட்டாராம். டப் வாய்ஸ் மட்டும் நானும். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திருக்குறேங்க. வெங்காயத்திலேயே உப்பு,
கடல் தண்ணி கட்டி.
கடல் தண்ணி கட்டியா? உப்பு வேறு, கடல் தண்ணி கட்டி. நல்ல லாங்குவேஜ் ஆகுது. தூத்துக்குடிக்கார் யாருன்னா கேட்டு மயக்கம் போட்டுற போகிறாங்க.
இது
மஞ்சதூள், கிழங்கரைச்சதில் மஞ்சதூள்.
கிழங்கு அரைச்ச தூள்.
வெங்காயத்தை நன்றாக வணக்கவும். அதை நான் சொல்லணுமா? வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. முட்டையை உடைச்சி கொள்ளலாம். நான் நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்ற முட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் முட்டையெல்லாம் நல்லா உடச்சி விட்டாச்சு. பாரு, இதுதான் ஜென்ஸ் சமையல் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் பாட்டில் எங்கே இருக்குது பாருங்கள். வறுக்க வறுக்குன்னு. இது ஏன் முட்டை வறுவல்னு தெரியுமா? வரட்டு வரட்டுன்னு சவுண்ட் வர்றதுனால முட்டை வறுவலே. நம்மளுக்கு பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவினா நம்மளுடைய முட்டை பொரியல் ரெடி ஆயிருச்சு. சமைக்கிறதுக்கு ஒரு ஆள், அசிஸ்டண்ட் ஒரு ஆள்.
டப் கொடுக்கறது.
முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மெயின் டிஷ் என்ன? இது சைட் டிஷ்ஷு. மெயின் டிஷ் என்ன மாமா?
சப்பாத்தி.
சப்பாத்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு நம்ம முட்டை பொரியல். ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தியும் சுட்டு கொண்டே இருக்கிறார். சுருக்கலா போட்ட திட்டம் போடும்போது மடங்கிக்கிச்சு. யாருக்குமே ஹெல்ப் பண்ண போகக்கூடாது, போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அவ்வளோதான், நம்ம சப்பாத்தியும் வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாம். மாமா நார்மல் சப்பாத்தி போதும், எனக்கு ஒரு முட்டை சப்பாத்தி அடிச்சு விடுங்க.
ஆ, ஒன்று போதுமா? பெப்பர் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கட்டும். உப்பு
தூளு.
உன் கடல் கட்டிய போடு. ம், திருப்பி விடுங்க. ஆ ஆ தீஞ்சி போச்சு, லைட்டாக தீஞ்சிச்சு. பட் நீங்கள் கொஞ்சம் தீக்காசு சுட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வெந்துருச்சு என்னுடைய முட்டை சப்பாத்தி. முட்டை சப்பாத்தி வித் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.